அடுத்து இணைகின்றார் அன்புக்குரிய திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நல்லா இருக்கேன்,
நன்றி அம்மா.
நன்றி. இன்றைய தலைப்பு வள்ளுவன் கண்ட கடவுள். வள்ளுவன் கண்ட கடவுள். தமிழ் கடவுள் நம் கந்த கடவுள். யார் அறிவார் வள்ளுவன் கண்ட கடவுள்? யாரும் காணாத கடவுளை வள்ளுவன் மட்டும் கண்டாரா? யாரும் காணாத கடவுளை வள்ளுவன் மட்டும் கண்டாரா? நான் அவர் கண்டதைச் சொல்லவா, இல்லை கண்டதையெல்லாம் சொல்லவா? பகவன், தெய்வம், இறைவன், பற்றற்றான், தாமரையினாள், வாலறிவன், மலர்மிசை ஏகினான், வகுத்தான், கூற்றம், அடியளந்தான், உலகியற்றியான், இந்திரன், மாமுகடி, தாமரை கண்ணான், எண்குணத்தான், தனக்குவமை இல்லாதான், இவையே வள்ளுவத்தில் நான் கண்ட கடவுள். தெய்வம் என்ற சொல்லை பலமுறை கண்டேன். ஒவ்வொரு இடத்திலும் வெவ்வேறு பொருள் கொண்டேன். இயற்கையோடு இணைந்த இறைவன் தெய்வமே வள்ளுவத்தில் கண்டது. கடவுள் என்ற சொல்லை காணவில்லை, வேறு என்ன சொல்வதென்று தோணவில்லை. கடவுள் என்ற சொல்லை காணவில்லை, வேறு என்ன சொல்வதென்று தோன்றவில்லை. கடவுள் இருக்கிறாரா இல்லையா? கண்டவர் என்றும் சொல்வதில்லை. நான் கண்ட கடவுள் குறள் தந்த வள்ளுவரே. நான் கண்ட கடவுள் குறள் தந்த வள்ளுவரே. என் எண்ணத்தில் உள்ளவரே என்றும் உண்மை சொன்னவரே. என் எண்ணத்தில் உள்ளவரே என்றும் உண்மை சொன்னவரே. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம்.
ஆமாம், யாரும் காணாத கடவுளை வள்ளுவர் கண்டாரா என்ற ஒரு கேள்வியோடு பல பல பெயர்களிலே வள்ளுவர் கூறிய அந்த சொற்களையும் அந்த கவிதைகளுக்குள் இணைத்து நான் கண்ட கடவுள் வள்ளுவரே என்று குறிப்பிட்டிருந்தார். சிறப்பாக சிவகாமி, நன்றி அம்மா. மனு மனம் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆம், அருமையான கவிதையை தந்திருந்தார் சிவகாமி சண்முக சுந்தரம். நன்றி அம்மா.